ஜித்தா இந்தியா முன்னணியின் முக்கிய கூட்டணி கட்சியாக இருக்கும் முஸ்லிம் லீக் தேசிய அரசியலில் முக்கியத்துவம் பெற தொடங்கியிருக்கிறது. சிறுபான்மையினர், தலித் மற்றும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தின் அரசியல் மற்றும் சமூக பிரச்சினைகளில் தலையிட்டு முஸ்லிம் லீக் தேசிய மட்டத்தில் முக்கியத்துவம் பெற்றுவிட்டது என்றும், இளைஞர்கள், பெண்கள் மற்றும் பிற்படுத்தப்பட்ட பிரிவுகளுக்கு வாய்ப்பளித்து மத சார்பில்லா ஜனநாயக இந்தியாவின் அரசியலில் முஸ்லிம் லீக் மிகவும் செயல்பட்டு வருகிறது என்றும், முஸ்லிம் லீக்கின் அரசியல் மற்றும் சமூக சேவை துறையில் உள்ள முக்கியத்துவத்தை அங்கீகரித்ததிலிருந்து தமிழ்நாட்டின் மிகப்பெரிய விருதான தகைசால் தமிழர் விருதை வழங்கி முஸ்லிம் லீக் தேசிய தலைவர் காதர் முஹிதீன் அவர்களை தமிழ்நாடு அரசு கௌரவித்தது என்றும் சயீத் முனவர் அலி ஷிஹாப் தங்கல் தெரிவித்தார். இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் முஸ்லிம், தலித், சிறுபான்மையினர் ஆகிய சமூகங்களின் அடிப்படையில் கல்வி, அரசியல் மற்றும் சமூக மேம்பாட்டு நடவடிக்கைகளில் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் மேற்கொள்வதற்கான செயல்களில் கே எம் சி சி தனது உதவியையும் ஆதரவையும் வழங்க வேண்டும் என்றும் சயீத் முனவர் அலி ஷிஹாப் தங்கல் கேட்டுக் கொண்டுள்ளார். முஸ்லிம் லீக் தேசிய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு ஜித்தா வந்திருந்து தங்களை Jeddah K M C C central committee Lucky Darbar hotel ஆடிட்டோரியத்தில் ஏற்பாடு செய்து வரவேற்பு நிகழ்வில் நன்றி தெரிவித்து பேசுகையில் இவ்வாறு அவர் கூறியுள்ளார். Jeddah K M C C central committee மர்ஹூம் இ அகமது ஜாஹிப்பை நினைவுகூரும் வகையில் செப்டம்பர் பதினொன்று அன்று நடத்த உள்ள இ அகமது ஜாஹிப் நினைவு சூப்பர் ஏழு கால்பந்து போட்டியின் ப்ரமோஷனை ஷிப் செயலாளர் நிஷாம் மம்பட்டுக்கு வழங்கி சயீத் முனவர் அலி ஷிஹாப் தங்கல் வெளியீடு செய்தார். உள்ளாட்சி நிறுவனங்களுக்கு நடைபெறவுள்ள தேர்தல் பிரச்சார முகாமின் தொடக்கமாக பிரவாசி நட்பு உள்ளாட்சி அரசு என்ற தலைப்பில் ஆகஸ்ட் எட்டாம் தேதி Jeddah K M C C central கமிட்டியில் நடத்தவிருக்கும் ஒரு நாள் தலைமைத்துவ பயிற்சி முகாமிற்கான பதிவு மக்ஜர் பகுதி கே எம் சி சி தலைவர் ஹரீம் ஷிஹாப்பை முதல் முகாம் உறுப்பினராக பதிவு செய்வதன் மூலம் சயீத் முனவர் அலி ஷிஹாப் தங்கல் பதிவுக்கு தொடங்கி வைத்தார். முஸ்லிம் லீக் தேசிய செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்ட சயீத் முனவர் அலி ஷிஹாப் தங்களுக்கு Jeddah K M C C central committee வழங்கிய நினைவு பரிசை தலைவர் அபுபக்கர் அரிம்பர அவர்கள் வழங்கினார். முஸ்லிம்களின் வரலாறும் பாரம்பரியமும் கலாச்சாரமும் உயர் மதிப்பையும் எடுத்துரைத்து நூற்றாண்டுகளாக பேசப்படுகின்ற கதைகளை கூறும் சிற்ப கலையுடனும் கட்டிட செழுமையுடனும் கூடிய பள்ளி பிராணம் என்ற ஆவணப்படம் கூடரங்கில் காணொளி வடிவில் வெளியிடப்பட்டது. கே எம் சி சி நோர்கா செயல் தலைவர் அப்துல் ஹரீம் கூட்டிலங்காடி பிரவாசி ஓய்வூதிய திட்டம் பற்றியும் நோர்கா கார்டு தொடர்பான சந்தேகங்களுக்கு பதிலளித்தும் விளக்கமளித்தார். அபுபக்கர் அரிம்பர தலைமையில் நடந்த கூட்டத்தை ஜே என் எச் தலைவரான வி வி பி முகமது அலி அவர்கள் தொடங்கி வைத்தார். வி பி முஸ்தபா கூட்டரங்கத்தை வரவேற்றார். அப்துல் ரஹ்மான் வெள்ளி மாடனங்குன்னு நன்றி உரையாற்றினார். சவுதி கே எம் சி சி தேசிய குழு பதவியாளர்கள், சென்ட்ரல் கமிட்டி பதவியாளர்கள், மேலும் பல மாவட்டங்கள், ஏரியா, மண்டல மற்றும் பஞ்சாயத்து நிலைகளில் இருந்து வந்த கே எம் சி சி பதவியாளர்கள் நிகழ்வில் முன்னிலையாக இருந்தனர்.